மக்களுடன் மனதின் குரல் பொதிகை தமிழ் தொலைக்காட்சியில் நூற்றி இருபத்தைந்தாவது மாதத்தை எட்டி சரித்திர சாதனை படைக்கும் பிரதமர் மோடியின் மன் கி பாத் நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடன் உரையாடும் மோடிஜி. நமோ ஆப் மற்றும் சாரல் ஆப் மூலம் பிரதமரோடு பேசி மகிழும் அரிய வாய்ப்பை பெற்றிடுவீர். வி ரமேஷ், வழக்கறிஞர், மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
அவரை மதசார்பு அணியின் பிரதிநிதியாகவும் பார்க்கிறோம் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை என்று திமுகவும் இடதுசாரிகளும் கூறுவது பிதற்றலான வாதம். குடியரசுத் தலைவர் போன்ற பெருமைமிக்க பதவிகளை வகித்த ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் மீதும் திமுகவுக்கு வன்மம் இருந்தது. சும்மா ஈவேரா ஈவேரான்னு கத்திட்டு இருந்தீங்க, பெரியாரியம் பெரியாரியம், ஒரு பொண்ணாக்கும் கிடையாது அந்த கொள்கையில. பாரதிய ஜனதாவுக்கு எங்கே ஆதரவு பெருகுமோ அதனால தான் நீங்க என்ன பண்றீங்க, பாரதிய ஜனதா ஹிந்தி கட்சி, பாரதிய ஜனதா சம்ஸ்கிருத கட்சி, நீங்க என்ன கயட்டினீங்கன்னு நான் கேட்கிறேன்.
மத்திய அரசு நிதி கொடுக்க மாட்டேங்குதுன்ற பிரச்சனை இருக்குன்றது தெரியும். அங்க நிதியமைச்சராக இருக்கிறவர் நிதியமைச்சராக இருக்கிறவர் தமிழர், தமிழ் தெரிஞ்சவர், அவங்க கிட்ட புரிய வச்சும் இப்ப கிடைச்சிருச்சா?
எதனால கொடுக்க மாட்டேங்குது? இருக்குங்க. இல்லை இல்லை, ஒரே ஒரு நிமிஷம். திமுக பாரதிய ஜனதா அரசு மீது என்ன குற்றச்சாட்டு வைக்கலாம், என்ன பழி போடலாம் என்று பார்ப்பதற்கு நீங்கள் பேசுகிற பேச்சு எடுபடாது. திமுக ஆதரவாளர்கள் போலவோ திமுக பிரதிநிதிகள் போலவோ பேசாதீங்க. முப்பது நாள் சிறையில் இருந்து முடித்து விட்டு முப்பத்தாறாவது நாள் இருப்பார்களே ஆனால் பதவி தானாக போய்விடும். இந்த சட்டத்தை எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன?
ஆனா இதைத்தான் அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள்னா, சர்வாதிகாரத்தின் முதல் படி இப்படி அறிவிக்கப்பட்டிருக்கிறது கருப்பு நாள்ன்றாங்க.
சர்வாதிகாரத்தின் முதல் படி அல்ல, ஊழல்வாதிகளுக்கு. சில அமைச்சர்கள் மீது வழக்குகள் இருக்கு. இங்க தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா இவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அவசர கதியில் முடித்து வைத்துக் கொண்டார்கள் சில அமைச்சர்கள் மீது எதிரான வழக்குகளை. ஊழல் அதிகரித்துக் கொண்டே போவதற்கு ஒரு புள்ளியில் முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்றால் இது மாதிரியான கடுமையான சட்டங்கள் தேவை என்பது என் பார்வை. வினை விதைத்தவர்கள் அறுத்தே தீர வேண்டும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு thuglak ramesh அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் தொடர்பான விஷயத்துல இங்க பாஜக சார்பில், இங்க என்டிஏ சார்பில் ஒரு தமிழர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் சுதர்ஷன் ரெட்டி அவர்கள் தரப்புல ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி. ஆனா இங்க சொல்லும் பொழுது இந்த இடத்துல ஒரு தமிழராக இருப்பதனால் இங்க ஆதரவு கொடுக்கணும்னு இங்க திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுக்கு, திமுகவினோட கூட்டணி கட்சிகளுக்கு அழுத்தம் கொடுக்கறது அப்படிங்கிறது சரிப்பட்டு வராது. ஒரு தமிழர் அப்படிங்கிறதுனாலேயே ஆதரிச்சிட முடியாது. இங்க இந்த இடத்துல தமிழரா இல்லையான்னு பார்க்கிறது தேவையற்றது அப்படின்னு சொல்லி இப்ப திமுக கூட்டணி கட்சிகள் சொல்லிட்டு வராங்களே, திமுகவும் கூட்டணி கட்சிகளும், இதை எப்படி பார்க்கிறது?
இல்லை, இது தமிழ் இல்லை, தமிழரா இல்லையா என்று பார்க்கக்கூடாது.
அரசியலமைப்பை பாதுகாக்கணும்.
கொள்கை வழி நின்று இதை நாங்கள் பார்க்கிறோம்.
ஆமா,
அவர் வந்து ஒரு நாங்கள் வந்து சுதர்சன் ரெட்டி அவர்களை மதச்சார்பற்ற அணியின் பிரதிநிதியாகவும் அவரை மதசார்பு அணியின் பிரதிநிதியாகவும் பார்க்கிறோம் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை என்று திமுகவும் இடதுசாரிகளும் கூறுவது பிதற்றலான வாதம். தமிழர் என்கிற வாத அடையாளத்தை புறந்தள்ளிவிட்டு நீங்கள் ஏன் பேச வேண்டும்? நான் ஏன் கேட்கிறேன். தமிழ்நாட்டிலிருந்து மேதகு அப்துல் கலாம் அவர்கள் குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்ற போதும் திமுக அதற்கு உடன்படவில்லை. அந்த பதவிக்கு பொருத்தமற்ற பிரதீபா பாட்டீலை தான் திமுக ஆதரித்தது. அதே போல இப்போது, அதே போல முன்பு தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் பெருந்தலைவர் காமராஜ் அவர்களுடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்து பிறகு அகில இந்திய அரசியலில் நிதி அமைச்சராகி பிறகு குடியரசு துணைத் தலைவர், குடியரசுத் தலைவர் போன்ற பெருமைமிக்க பதவிகளை வகித்த ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் மீதும் திமுகவுக்கு வன்மம் இருந்தது, காழ்ப்புணர்ச்சி இருந்தது. ஆகவே தமிழர் என்ற காரணத்தையால் நாங்கள் ஆதரிக்க முடியாது என்று சொல்லுவது என்பது சந்தர்ப்பவாதம் என்று நான் பார்க்கிறேன். சுதர்சன் ரெட்டிக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? திருமதி கனிமொழி அவர்கள் வினோதமான விளக்கத்தை கொடுக்கிறார். சில வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகளை வழங்கினார். என்ன தமிழ்நாட்டுக்கு அதனால விளைந்த நன்மை என்ன?
அரசியலமைப்பை காப்பாற்றினார்னு சொல்றாங்க தன்னுடைய தீர்ப்பின் மூலமாக.
என்ன அரசியலமைப்பை அரசியலமைப்பை காலில் போட்டு மிதித்த காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்? ஒரே நாள் இரவில் இந்தியாவில் எமர்ஜென்சியை பிரகடனப்படுத்தி நாட்டில் இருக்கக்கூடிய தியாகத்தழும்பை தங்கள் முதுகிலே சுமந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் சிறையில் வைத்து, ஓராண்டு சிறையில் வைத்து, கேள்வி முறையே கிடையாது மிசா சட்டத்தின் கீழ். அதிலே உதை வாங்கியவர்கள் உங்கள் கட்சியினுடைய இன்றைய தலைவர் உட்பட பல பேர் சிறையில சித்திரவதைக்கு ஆட்பட்டோம் என்று பக்கம் பக்கமாக கண்ணீர் கதைகளை எல்லாம் எழுதவில்லை நீங்கள். ஆக அரசியலமைப்பையே காலில் போட்டு மிதித்த காங்கிரஸ் கட்சியோடு நீங்கள் கூட்டணி வைத்துக் கொண்டு அரசியலமைப்பை பாதுகாக்க வேண்டும், சுதர்சன ரெட்டியை ஆதரிக்க வேண்டும், என்ன கதை விடுகிறீர்கள்? நீங்கள் தமிழருக்கு எதிராக ஒரு வேட்பாளரை நிறுத்துகிறீர்கள். கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் என்கிற மதிப்புமிக்க சமூகத்தின் ஒரு பிரதிநிதி உயர்ந்த பதவியை அடையாமல் தடுக்க முயற்சித்தீர்கள் என்பது இந்த தேர்தலில் பிரச்சாரமாகவும் ஒரு அம்சமாகவும் இருக்கும்.
எஸ், இதை பேஸ் பண்ணி தான் இப்போ தமிழ்நாட்டில் ஒரு அரசியலை பாஜக நிகழ்த்த பார்க்கிறதான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ இதுக்கு எப்படி திமுக ஆதரவு கொடுக்காது?
நான் இதை ஒரு நிச்சயமாக தமிழுக்கு என்ன பெருமை சேர்க்கிறது பாரதிய ஜனதா, தமிழ்நாட்டுக்கு என்ன பெருசு பெருமை சேர்க்கிறது என்பதையெல்லாம் சொல்லத்தான் சொல்லுவார்கள். கங்கை கொண்ட சோழபுரத்தை நீங்கள் ஏதாவது கண்டுகொண்டீர்களா? ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் கொண்டாடினீர்களா? இத்தனை நாள் சும்மா பெரியார் பெரியார்னு கத்திட்டு இருக்கீங்களே, அதை தவிர என்ன பண்ணீங்கன்னு நான் கேட்கிறேன். ஈவேரா புகழை தூக்குகிற அளவுக்கு தமிழ் மன்னர்கள் தியாகச்சிம்மல்கள் பெயரெல்லாம் தூக்குனீங்களா நீங்க? பாரதியை கொண்டாடினீர்களா? நான் கேட்கிறேன். வாவேஸ் வையரை கொண்டாடினீர்களா? செக்கிழுத்த சிதம்பரத்தை கொண்டாடினீர்களா? கொண்டாடல. சும்மா ஈவேரா ஈவேரான்னு கத்திட்டு இருந்தீங்க, பெரியாரியம் பெரியாரியம். ஒரு பொண்ணாக்கம் கிடையாது அந்த கொள்கையில. அதை தான் நீங்க தூக்கி சுமந்து கொண்டிருந்தீர்கள். ஆகவேதான் தமிழின் பெருமையை திருக்குறளின் பெருமையை, திருவள்ளுவரின் பெருமையை, ராஜராஜ சோழனின் பெருமையை, ராஜேந்திர சோழனின் பெருமையை, காசி சங்கமத்தின் மூலம் தொல்காப்பியத்தின் பெருமையை, தமிழ் இலக்கணங்களில் இருக்க நூல்களில் இருக்கக்கூடிய சிறப்பு சிறப்புகளை நாடு முழுவதும் கொண்டு சென்றுகிற பணியை பாரதிய ஜனதா ஈடுபட்டது. ஆனால் அதை நீங்கள் மறைக்க பார்க்கிறீர்கள். உங்களுக்கு அது அசௌகரியமாக இருக்கிறது. பாரதிய ஜனதாவுக்கு எங்கே ஆதரவு பெருகுமோ அதனால தான் நீங்க என்ன பண்றீங்க, பாரதிய ஜனதா ஹிந்தி கட்சி, பாரதிய ஜனதா சம்ஸ்கிருத கட்சி, நீங்க என்ன கயட்டினீங்கன்னு நான் கேட்கிறேன். ஆகவே இந்த தேர்தலில் கொண்டு போய் நாங்கள் சமூக நீதி, மதசார்பற்ற தன்மை அதெல்லாம் கிடையாது. பாரதிய ஜனதா நிறுத்துகிற வேட்பாளரை ஆதரிக்க கூடாது. அது கூட என்ன பண்ணீங்க, காங்கிரஸ் வந்து காங்கிரசும் மம்தா பானர்ஜியும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள், அல்லது வடக்கே இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் மயில்சாமி அண்ணாதுரைக்குன்னு ஒன்று அவரை தொப்புன்னு கை விட்டீங்க. மயில்சாமி அண்ணாதுரை பேர் மேலே வந்துதா இல்லையா? ஏன் அவர் பேரை நீங்க வலியுறுத்தி இருக்க கூடாது? ஆக பச்சையாக காங்கிரசுக்கு சொல்ற பேச்சுக்கு தலையாட்டுகிற நிலைமைக்கு திமுக வந்து விட்டது. ஜனநாயகத்தை பற்றி நீங்கள் பேசக்கூடாது, காங்கிரஸோடு கூட்டணி வைத்துக் கொண்டு பேசவே கூடாது.
இல்லை, மாநில சுயாட்சி மாதிரியான கோரிக்கைகள் வைப்பதன் மூலமாக ஒரு பிரிவினைவாதத்தை விதைக்கிற விதைக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறதுலாம் சிபி ராதாகிருஷ்ணன் ஆளுநராக இருந்தபோது பேசியவர் தானே. அப்ப அவர் எப்படி தமிழர் தமிழர்ன்ற தன்மையோட அவர் எப்படி செயல்படுவாரு?
அந்த அந்த ஐடியாலஜி இருங்க வர இல்ல இல்ல நான் சொல்றேன் நான் சொல்லுகிறேன் நான் சொல்லுகிறேன் ஆளுநராக இருந்தால் பிராந்தியவாதத்திற்கு எதிராக குரல் கொடுக்க கூடாது என்று இருக்கிறதா?
இப்ப இப்ப மட்டும் அவர் தமிழர்னு தூக்கிட்டு வர்றது எப்படி சரின்னு கேட்கிறோம்.
ஆளுநர் யாரு? கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன், அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரதிநிதி அவர், ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநர் என்பவர்.
இல்ல, தமிழர்ன்ற டேக்லைனோட வரும்போது அப்ப இதை கேட்கணும்னு தோணும் இல்லையா?
இல்ல இல்ல நான் சொல்ல வந்தது தமிழ்நாட்டிற்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெருமை. அப்படித்தான் நாங்கள் பார்க்க, நாங்கள்னா நான் பொதுமக்கள் பார்க்கிறார்கள். அதாவது என்ன, தமிழ்நாட்டு ஒருத்தர் துணை ஜனாதிபதி வரார், நாளையே அவர் குடியரசுத் தலைவராவதற்கும் வாய்ப்பு வரலாம். குடியரசுத் தலைவர் தேர்தல் வருகிற போது
இல்ல, அப்படி வருவதன் மூலமாக தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருவாங்கன்னு தான் கேட்குறாங்க.
தமிழ்நாட்டிற்கு பெருமை என்கிறோம். நீங்கள் தமிழ்நாட்டு நலன்களை அவரிடம் மிக எளிமையாக புரிய வைக்க முடியும். ஜனாதிபதி பிரதமர் எல்லாம் போய் பார்த்து சொல்றீங்களா இந்த பிரச்சனைன்னு. இப்ப இப்போ ஏதாவது தமிழ்நாடு சார்ந்த ஒரு பிரச்சனையை நீங்க கொண்டு போறீங்கன்னு வச்சுங்க, மற்றவரை விட அவருக்கு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், கூடுதலாக அதனுடைய அவசியம் புரியும் அல்லவா? மற்றவர்களை விட கூடுதலாக ஒரு ஜல்லிக்கட்டு பிரச்சனையை நீங்க எடுத்துங்க, இருங்க, ஜல்லிக்கட்டு பிரச்சனையை எடுத்துக்கொள்ளுங்கள்.
தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு அதான் தமிழர் தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு நிதி கொடுக்க மாட்டேங்குதுன்ற பிரச்சனை இருக்குன்றது தெரியும். அங்க நிதியமைச்சராக இருக்கிறவர் நிதியமைச்சராக இருக்கிறவர் தமிழர், தமிழ் தெரிஞ்சவர், அவங்க கிட்ட புரிய வச்சும் இப்ப கிடைச்சிருச்சா?
எதனால கொடுக்க மாட்டேங்குது? இருக்குங்க. இல்லை இல்லை, ஒரே ஒரு நிமிஷம். திமுக திமுக ஆதரவாளர்கள் போலவோ திமுக பிரதிநிதிகள் போலவோ பேசாதீங்க.
ம் இல்ல, அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ தான் சொல்றேன், அவங்க வைக்கிற குற்றச்சாட்டுகளை தான் வைக்கிறேன் நான்.
என்ன நிதி கொடுக்கல? இருங்க, என்ன நிதி கொடுக்கல? அதை தான் சொல்றேன், என்ன நிதி கொடுக்கலன்ற. புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுத்ததால், அதே போல எஸ் எஸ் ஏ திட்டத்தின் கீழ் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய மறுத்ததால், சார் செய்ய மறுக்கிற திட்டத்துக்கு எப்படி நிதி கொடுப்பாங்க? போடாத ரோடுக்கு நீங்க பில் எழுதுற மாதிரி அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட். மத்திய அரசாங்கத்தினுடைய மொழிக் கொள்கையோ புதிய கல்விக் கொள்கையோ ஏற்கலைன்னா சில வகை திட்டங்களுக்கு நிதி தர மாட்டார்கள். அது இயற்கை. நான் என்ன சொல்றேன் சார், இங்க தமிழ்நாட்டில் ஒரு உதவி ஒரு உதவி உதவித்தொகை தர்ற திட்டம் வச்சிருக்கீங்கன்னு வச்சுங்க, அதுக்குன்னு சில நாம்ஸ் கொண்டு வர்றீங்க. அந்த நாம்ஸுக்குள்ள நான் வரல, எனக்கு உதவித்தொகை வேணும்னு கேட்டால் கொடுப்பீங்களா? நீங்க எப்படி சட்ட நாம்ஸ் வச்சிருக்கீங்களோ அதே மாதிரி அவங்க சட்ட நாம்ஸ் வச்சிருக்காங்க என்இபி கீழே. அந்த நாம்ஸ் ஏற்காத திட்டத்துக்கு தான் நிதி கிடைக்கல. மற்றபடி தமிழ்நாட்டுக்கு கடந்த பத்தாண்டுகளில் சாலை திட்டங்கள், மேம்பாலங்கள் திட்டங்கள், ரயில்வே திட்டங்கள், ஜல்ஜீவன் திட்டங்கள் மூலம் எவ்வளவு கோடி, பல ஆயிரம் கோடி, சில ஒரு லட்சம் கோடி, அந்த கணக்கு வழக்குகள்லாம் திருமதி நிர்மலா சீதாராமன் ஒவ்வொரு முறையும் சொல்கிறார். இவர்களுக்கு புத்தியில ஏறலைன்னா என்ன பண்ண முடியும்? பொய் பிரச்சாரத்தை திட்டமிட்டு செய்கிறது திமுக. அதற்கு உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் பலியாக கூடாது.
மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான அந்த அதிகாரங்கள் அப்படிங்கிறதுல முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார். இப்போ வந்து அதாவது இங்க வந்து ஒரு இரத்த சோகையும் அங்க வந்து ஒரு இரத்த கொதிப்பும் ஏற்படும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா அங்க அதிகாரங்கள் குவிக்கப்பட்டு இருக்கு, மாநில அரசினுடைய அதிகாரங்கள் பறிபோய் கொண்டிருக்கிறது. ஸோ இதற்கிடையில மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான அந்த அதிகாரங்கள்ல ஒரு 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 வரைவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குழு வேணும்லாம் கேட்கிறார்ல. இந்த விஷயத்தை மத்திய அரசு எப்படி பார்க்குது?
இல்லை, ஒரு அவ்வளவு விரிவாக அதிகாரங்கள் பரவலாக்கப்பட வேண்டும்லாம் பேசுகிற திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய உணர்வுகளை நான் பாராட்டுறேன். ஆனால் மக்களுடைய மறதி என்பது உங்களுடைய அரசியலுக்கு முதலீடாகிவிடக்கூடாது. திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மிக பணிவோடு சொல்லிக் கொள்கிறேன், மக்களுடைய அறதி மறதியின் மீது நீங்கள் அரசியல் நடத்தாதீர்கள். உங்களுக்கு செலக்டிவ் அம்னீஷியா இருக்கலாம், மக்களுக்கு இல்லை. நான் கேட்கிறேன், பத்தாண்டு காலம் யூபிஏ ஒன் அண்ட் டூவில் அட்டை மாதிரி ஒட்டி கொண்டிருந்தீர்களே, அப்போது மாநிலங்களுக்கு இன்னும் அதிகாரம் வேண்டும் என்று வரையறுக்க வேண்டும் என்று நீங்கள் வலியுறுத்தினீர்களா என்றைக்காவது? நான் கேட்கிறேன், குறைந்தபட்சம் மாநில பட்டியலுக்கு கல்வியை கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சியாவது எடுத்தீர்களா? மாநில சுயாட்சியை மாநாட்டுக்கு மாநாடு தீர்மானமாக போடுவீர்களே, உங்கள் மாறன் அது பற்றி தடித்த புத்தகமே எழுதினாரு, ஏன் செயல்படுத்துவதற்கு திரும்பை கூட கிள்ளி போடவில்லை? ஆகவே பாரதிய ஜனதா அரசு மீது என்ன குற்றச்சாட்டு வைக்கலாம், என்ன பழி போடலாம் என்று பார்ப்பதற்கு நீங்கள் பேசுகிற பேச்சு எடுபடாது. இப்ப அண்மையிலே மத்திய உள்துறை அமைச்சர் அரசியலமைப்பு சட்டத்தின் நூத்தி முப்பதாவது பிரிவுல திருத்தம் கொண்டு வருவார். அலறுகிறவர்களுடைய பட்டியலெல்லாம் வரிசையா பாருங்க. அந்த சட்ட திருத்தத்தை பார்த்து அலறுகிறவர்கள் பட்டியலெல்லாம் பாருங்க. திமுக, எனக்கு கம்யூனிஸ்ட் அலறு தான் விருப்பமா, இது ஆச்சரியமாக இருக்கிறது, வியப்பா இருக்கிறது. திமுக அலறுவது புரிந்து கொள்ள முடிகிறது. கெஜ்ரிவால் ஊழல் கட்சி, அது அலறுவது புரிந்து கொள்ள முடிகிறது. வேறு ஒன்று ரெண்டு கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. ஏனென்றால் தன்னகத்தே ஊழல் மந்திரிகளை கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள், ஆகவே அவை அலறுகின்றன. அந்த சட்டம் என்ன சொல்லுகிறது? அந்த சட்டத்தை பார்த்து ஏன் கதறுகிறீர்கள்? ஐந்து ஆண்டுகள் வரை தண்டனை பெறக்கூடிய, தண்டனை விதிக்கப்படக்கூடிய குற்றங்களை புரிந்தவர்கள் அவர்கள் முப்பத்தோரு நாள் முப்பது நாள் சிறையில் இருந்து முடித்து விட்டு முப்பத்தோராவது நாள் இருப்பார்களே ஆனால் பதவி தானாக போய்விடும்.
முப்பது நாட்கள்
இந்த சட்டத்தை எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன? இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், குற்றவியல் நடைமுறை சட்டம் வலிக்கிற அளிக்கிற வாய்ப்புகளை இது மறுதளிக்கிறது. குற்றவியல் சட்டம் நான் கேட்கிறேன், அதிலே கட்டாயம் திருத்த வேண்டும். மந்திரி ஜெயிலுக்கு போகிறார், ஜெயிலிலும் மந்திரியாக நீடிக்க முடிகிறது. இலாக்கா இல்லாத அமைச்சராக நீடிப்பார் என்று இதே தமிழ்நாட்டில் நடக்கிறது. டெல்லியில் முதலமைச்சரே ஜெயிலில் இருக்காரு, கேவலமாக இல்லையா என்று நான் கேட்கிறேன். மந்திரி சீஃப் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் ஜெயிலில் இருப்பாரு, கவர்மெண்ட் அவர் நடத்திட்டு இருப்பாரு. அப்புறம் கோர்ட்டு லேட்டா ஒரு கண்டிஷன் போடும், ஃபைல் பார்க்க கூடாதுன்னு. இதற்கெல்லாம் முடிவு கட்டப்பட வேண்டும். ஆகவே இந்த சட்டம் வரவேற்கக்கூடிய சட்டம், மக்கள் வரவேற்கக்கூடிய சட்டம்.
இல்ல, இதைத்தான் எதிர்கட்சிகள் ம்
மக்கள் என்ன தெரியுமா சொல்றான்? இதை விட சீரியஸா சொல்றான், சொத்தை பறிமுதல் செய்யுங்கள் என்கிறார். சேர்த்து வைத்திருக்கிற சொத்துக்களை பறிமுதல் செய்யுங்கள், ஊழல்வாதிகளுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்ய வேண்டும் என்று தமிழ்நாட்டு அரசியலில் முதல் குரல் கொடுத்தவர் எம்ஜிஆர் தான், மக்கள் திலகம் எம்ஜிஆர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல திமுகவிலிருந்து வெளியே வந்து அண்ணா திமுகவை ஆரம்பித்த போது எம்எல்ஏக்கள், திமுக எம்எல்ஏக்கள் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி நிறைய சொத்து சேர்த்து விட்டார்கள் என்று சொன்னதோடு மட்டும் இல்லாம அவர்களை திரும்ப பெறக்கூடிய உரிமை மக்களுக்கு வேணும்னாரு. ரைட் டு ரீகால் வேணும்னு கேட்டவர் எம்ஜிஆர். அது மட்டும் இல்ல, எம்எல்ஏக்கள் வீடுகளுக்கு நான் தலைமை தாங்கி பேரணி போவேன்னு சொன்னார். ஆக அப்படிப்பட்ட புரட்சிகரமான மாற்றங்களை மக்கள் வரவேற்பார்கள், இந்த சட்டத்தையும் வரவேற்பார்கள்.
ஆனா இதைத்தான் அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள்னா, சர்வாதிகாரத்தின் முதல் படி இப்படி அறிவிக்கப்பட்டிருக்கிறதே கருப்புணர்வுன்றாங்க.
சர்வாதிகாரத்தின் முதல் படி அல்ல, ஊழல்வாதிகளுக்கு சம்மட்டி அடிக்கிற சம்மட்டி அடி கொடுப்பதற்கான சம்மட்டியை தூக்கி இருக்கிறார்கள். அது வரவேற்கத்தக்கது.
இப்போ ஒருவேளை ஒரு பிடிக்காத மாநில அரசு அதனுடைய முதலமைச்சர் மேல ஒரு பொய் வழக்கு ஏதோ ஒன்று தொடுக்கப்படுது, அதனுடைய விசாரணைகள் விசாரணைகள் இழுத்தடிக்கப்படுகிறது, முப்பது நாட்கள் அவர்கள் விசாரணை கைதிகளாக இருக்கும் பட்சத்தில் பதவி பறிக்கப்படுகிறதுன்னா,
நான் என்ன சொல்லுகிறேன், இருங்க, நான் சொல்லுகிறேன். கோர்ட் இருங்க, இதுல முப்பது நாட்களும் வந்து இவர்கள் விருப்பப்படி ஜெயில போட்டுற முடியாது. கோர்ட் பிரைமா ஃபேசி இருக்கான்னு பார்ப்பான். சார், நான் பேரே யார் பேரையும் குறிப்பிட விரும்பல. சமீபத்தில் ஆறு மாசம் ஒரு வருஷம் ஜெயில இருந்தவங்களாம் உங்களுக்கு தெரியும். பிரைமா ஃபேசி இருக்குன்னு தான் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணான். அதாவது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அந்த இதை நீக்க நீட்டிக்கணும், அதாவது ரிமாண்டு நீட்டிக்கணும், எக்ஸ்டெண்ட் பண்ணணும். Court will will apply its mind, அது சாட்டிஸ்ஃபை ஆகணும். அவர் மீதாக விசாரணை எந்த கட்டத்தில் இருக்கும் என்று அறிக்கை கேட்கும் கோர்ட். அது இடி ஆகட்டும், ஐடி ஆகட்டும், சிபிஐ ஆகட்டும், கோர்ட் அறிக்கை கேட்கும். வழக்கின் விவரங்கள், அதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ப்ராக்ரஸ் என்ன என்று கோர்ட் அறிக்கை கேட்கும். நீதிபதி he will apply his mind. சும்மா கையெழுத்து போட்டுற மாட்டாரு, எக்ஸ்டெண்டட்னு கையெழுத்து போட்டுற மாட்டாரு, ரிமாண்ட் எக்ஸ்டெண்டட்னு வெறும் அப்ளிகே கையெழுத்து போட்டுற மாட்டார். அப்படி கையெழுத்து போடுகிற சூழல் உருவானால் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் உடனே கதவை தட்டலாம், அடுத்த நாளே தட்டலாம். இந்த முப்பது நாள் காவல் சட்டவிரோதமானது என்று அறிவிக்க கேட்கலாம். குற்றச்சாட்டின் விவரம் என்னிடம் தெரிவிக்கப்படவில்லை என்று சொல்லலாம். இது ஒரு புறம். இன்னொன்று, இன்றைக்கு ஒரு மாநிலத்தில் ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கு, நாளைக்கு வேற மாநில அதே கட்சி ஆட்சிக்கு வரும்ன்றது என்ன உத்தரவாதம்? ஆட்சி மாற்றம் ஏற்பட்டவுடன் அதே பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலத்தில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பாரதிய ஜனதா அரசியல்வாதிக்கு அந்த சட்டம் பொருந்தாமல் போய்விடுமா? இந்த நாட்டினுடைய பிரதமருக்கும் அந்த சட்டம் பொருந்தும் என்று பாரத பிரதமர் தெரிவித்திருக்கிறார். ஆகவே ஒரு அரசியல் எதிரியை ஏவி விட்டு மற்றவர்கள் தப்பித்து விட முடியாது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அவர்களும் அந்த வினையை சந்தித்தாக வேண்டும். வினை விதைத்தவர்கள் வினை அறுத்தே தீர வேண்டும். ஆகவே நான் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், ஊழல் அதிகரித்துக் கொண்டே போவதற்கு ஒரு புள்ளியில் முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்றால் இது மாதிரியான கடுமையான சட்டங்கள் தேவை என்பது என் பார்வை.
ஆனா இது இந்த பயத்தினுடைய வெளிப்பாடுலாம் எதை ஐ மீன் இவங்களோட எதிர்கருத்துக்கள் ஒரு பயம் அப்படின்னா அந்த பயத்தினுடைய காரணங்கள் என்ன இப்படிங்கிறதுல எல்லாம் உங்களோட பார்வை எப்படி இருக்கு இவங்களோட இந்த எதிர்ப்பு குரல்களுக்கு?
இல்லை, நான் தான் சொல்கிறேன் சார், எல்லார் மீதும் பல மாநிலங்களில் சில அமைச்சர்கள் மீது வழக்குகள் இருக்குது. இங்கே தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க அவசர கதியில் இவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அவசர கதியில் முடித்து வைத்துக் கொண்டார்கள் சில அமைச்சர்கள் மீது எதிரான வழக்குகளை, முந்தைய ஆட்சியில் தொடரப்பட்ட வழக்குகளை. மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதிபதி திரு வெங்கடேஷ் அவர்கள் அதையெல்லாம் கிளறினார். பார்த்துட்டு சொன்னார், எப்படி அவசர கதியில் இந்த வழக்கு முடிச்சிருக்கு பாருங்கன்னு ரெண்டு கேஸ் கிளாசிக் எக்ஸாம்பிளா சொன்னார். இங்கேருந்து ஜட்ஜை மாற்று, அங்கேருந்து அங்க மாத்துறாங்க, மாத்தினாங்க, பத்தே நாள்ல முடிச்சிட்டாங்க. அவ்வளோ ஸ்பீடா முடிக்க முடியுமா? வியக்க வைக்கிறதுன்றார் ஜட்ஜு. ஸோ இந்த மாதிரியான வழிகளில் விடுதலை ஆவதை அவர் தடுத்து அந்த வழக்குகளுக்கு உயிரூட்டினார். இப்போ அந்த உயிரூட்டப்பட்ட வழக்குகளை நிறுத்துவதற்கு அவர்கள் உச்சநீதிமன்றத்தின் கதவை தட்டுகிறார்கள். சட்டம் தருகிற வாய்ப்பை நான் குறுக்கே நிற்க விரும்பவில்லை. ஆனால் ஊழல் முற்றிலும் ஒழிக்கப்படாது. ஆனால் ஒரு அச்சம் பிறக்கும் என்று பிறக்க வேண்டும் என்றால் கடுமையான சட்டம் தேவை. அதற்கு இந்த சட்டம் உதவும் என்பது என் பார்வை.
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். தற்போதைக்கு பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி.